வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Devdutt பட்நாயக்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ அவர் தர்மத்தை பற்றி நிறைய சொல்கிறாரு, இந்தியன் மித்தாலஜியை பற்றி நிறைய சொல்கிறார். எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே ஃபிலாசபியில் இன்ட்ரெஸ்டட் இருந்ததுனால அதை பற்றி நிறைய பேசுவாங்க. இப்போது எனக்கு ரீசண்டாக எங்கள் அப்பா தான் சொன்னார், பழைய காலத்தில் அசுரம் வேறு உலகத்தில் இருந்தான், தெய்வம் வேறு உலகத்தில் இருந்ததுன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் நம்ம யுகத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தேவனும் அசுரனும் ஒரே உலகத்தில் இருந்தான், ஆனால் தேவன் தனி அசுரன் தனின்னு. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, நம்ம உலகத்தில் என் மனசுக்குள்ளேயே சில அசுர குணங்கள் இருக்குது, என் மனசுக்குள்ளேயே தெய்வ குணங்களும் இருக்குது. கான்ஸ்டண்ட்டாக என் மைண்டில் தெய்வ குணத்துக்கும் அசுர குணத்துக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்குது. எது ஜெயிக்கும்னு தெரியாது. ஆனால் கண்டினியூஸாக தெய்வ குணம் ஜெயிக்கும், இல்லாட்டா அசுர குணம் ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் மாறி மாறி கூட ஜெயிக்கலாம். சம்டைம்ஸ் எனக்கு கோவம் வந்து நான் கத்தரிச்ச டெஃபினட்டாக என் அசுர குணம் வெளில எடுக்குது. ஏன்னா just it's a language of communication. So இந்த கோவங்கிறது வந்து என்னோடய அசுர குணத்தை காட்டுது. ஸோ ஒன்ஸ் எங்கள் அம்மா அப்பாலாம் இது அசுர குணம்னு என்ன ஒரு 37 வயசில் புரிய வச்சப்புறம் இந்த அசுர குணத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத நம்ம வேலை செய்யணும். இப்போ ஊரா வீட்டு பொண்டாட்டி ஆசைப்படுறதும் அசுர குணம். இல்லாட்டா நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறச்ச இன்னொருத்தரை பார்த்து ஆசைப்படுறதும் அசுர குணம். நம்மளுக்கும் அனிமல்ஸுக்கும் வித்தியாசம் கிடையாது. மோனாகமஸ் அப்படின்னு ரிலேஷன்ஷிப்னா நார்மலாக அனிமல்ஸ் எக்ஸப்ட் உல்ஃப், ஓநாய் தவிர எந்த அனிமலும் மோனோகமஸ் கிடையாது. ஒத்தனுக்கு ஒத்தின்னு கிடையாது. நம்ம ஒரு ட்ரைபு ஒரு சொசைட்டின்னு வந்தப்புறம் நம்மளே இந்த ட்ரைபு சொசைட்டியில் ரூல்ஸ் போட்டிருக்கோம். ஒரு ஒரு ட்ரைபுக்கும் ஒரு ஒரு சொசைட்டிக்கும் ரூல்ஸ் இருக்குது. நம்ம எந்த ட்ரைபில் இருக்கோமோ அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். நம்ம கலாச்சாரத்துலேயும் ஒத்தனுக்கு ஒத்தின்னு இருக்குது. பிடிக்கலையா இப்போ கான்ஸ்டியூஷன் லீகல் மெத்தட் இருக்குது. பிரிச்சுட்டு ரெண்டு பேரும் தனியாக நீங்கள் உங்கள் வழியில் போங்க, நான் என் வழியில் போகிறேன்னு சொல்கிறது இன்னொரு விதம் இருக்குது. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் யார் வேணால் என்ன வேணால் பண்ணிக்கங்கன்னு இருக்குது. பட் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு இன்னொருத்தரை ஏமாத்துறதுங்கிறது அசுரகுணம். எக்ஸாமில் காப்பி அடிக்கிறதுங்கிறதும் அசுரகுணம். ஏன்னா நீங்கள் யாரையும் ஏமாற்றலை, உங்களை உங்களே ஏமாற்றிக்கிறீங்க. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் அந்த எக்ஸாம் மார்க்கை வச்சு எங்கேயும் போக முடியாது. நான் ரீசண்டாக 12th ஃபெயிலுன்னு ஒரு மூவியை பற்றி பேசியிருந்தேன், வந்துடும். அந்த 12th ஃபெயில்லையும் அந்த டிஎஸ்பி அதுதான் சொல்லி கொடுப்பான். வாழ்க்கையில் நீ சக்ஸஸ்ஃபுல் ஆகணுமா, சீட் பண்ணக்கூடாது. அந்த பிரின்சிபல் அதில் என்ன சொல்லி கொடுப்பான்னா, நீங்கள் சீட் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஏமாற்றினீங்கன்னா, சிம்பிளாக என்ன மேட்டரு, நீங்கள் ஏமாற்றினீங்கன்னா இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவீங்க, ஒன்றும் கற்றுக்க போகிறதில்ல. அங்கே எங்கேயாவது ஒரு குமாஸ்தா வேலை கிடைக்கும், கடைசி வரைக்கும் நம்மளுக்கு எழுத படிக்க தெரியவே தெரியாது. இந்தியாவில் ஒரு ஆஸ்பர் சர்வேன்னு ஒன்று எடுப்பாங்க. ஆஸ்பர் சர்வேங்கிறது ஸ்கூலுக்கு போகிறது முக்கியம் இல்லை, அந்த ஸ்கூலில் எவ்வளோ படிச்சிருக்காங்கங்கிறது முக்கியம். அப்போ வந்து அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்குங்கிறது முக்கியம். அப்படி பார்த்தீங்கன்னா 10ஆம் கிளாஸு, 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் எல்லாம் 3 நம்பர் டிஜிட்டில் கூட்டல் போடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் புக்கை படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் நம்ம பாட்டுக்கு முக்கால்வாசி பேரை பாஸ் போட்டுக்கிட்டே போகிறோம். ஏன்னா இப்போ ரூல்ஸ் வந்திருக்கு, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தர்ம பாஸ் அப்படின்னு. ஸோ 10, 12 ஏதோ பாஸ் பண்ணிட்டு வேலைக்கு வரச்ச நம்மளுக்கு ஒன்றும் தெரியாமல் வேலைக்கு வரும். இது இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் நடக்குது. இன்ஜினியரிங் காலேஜில் நடக்கிறதுனால என்னென்னா, most of the people engineering படிச்சுட்டு வரவங்களை இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் அன்எம்ப்ளாயபிள்னு சொல்லிடுறாங்க. அன்எம்ப்ளாய்டம்னா இவங்களால வேலை செய்ய முடியாது. இப்போ ரீசெண்டாக நான் இந்த டயர் 2, டயர் 3 டவுன்ஸ்லலாம் போய் மீட்டிங் போடுறது உண்டு. இந்த மாதிரி மீட்டிங் போடுறச்ச பல பசங்க என்கிட்ட வராங்க. தமிழ் மீடியம் படித்த பசங்க ஜுவாலஜி, பாட்னி இது மாதிரி சப்ஜெக்ட்லலாம் போய் அட்மிஷன் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் காலேஜில். ஜுவாலஜி, பாட்னி படித்தவனுக்கு எந்த வேலையும் தெரியாது, அவனுக்கு எந்த வேலை வாய்ப்புன்னு இருக்காதுன்னு தெரியாது. அவனுக்கு என்ன சொன்னாங்க, நீ நல்லா படித்தேன்னா உனக்கு காலேஜில் அட்மிஷன் கிடச்சிடும், காலேஜ் படித்தேன்னா உனக்கு வேலை கிடச்சிரும். இப்போ என்கிட்ட 2 பசங்க வந்தாங்க. ஒருத்தன் ஜுவாலஜி படிச்சிருக்கிறான். ஜுவாலஜி படித்து பிஎஸ்சி முடிக்க போகிறான். அவனுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அப்போது இதுக்கு நான் அதை சொல்கிறேன், தெய்வ குணம் அசுர குணம்னு. வாத்தியாருங்களா நம்ம டீச்சர்ஸ்ன்னு ஒருத்தரை கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்னு போடுறோம். ஒரு பொறுப்பான வாத்தியாராக இருப்பாங்கிறது தான் போடுவோம். ப்ரைவேட் ஸ்கூலோட பப்ளிக் டீச்சிங் வந்து சம்பளம் ஜாஸ்தி. மினிமம் ஒரு 10-15 வருஷம் சர்வீஸ் போட்டாங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம். ஆனால் அவங்க ஒழுங்காக பாடம் சொல்லி கொடுத்து ஒழுங்காக பசங்களை கைட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அந்த பையன் பியூர் சயின்ஸும் எடுக்க மாட்டான். பியூர் சயின்ஸ் தப்பி தவறி எடுத்தாலும் பிஎஸ்சி ஜுவாலஜி போய் சேர மாட்டான். அவங்க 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 டியூட்டியை கரெக்டாக செய்யணும். வாத்தியார் வந்து அவன் டியூட்டியை செய்யறதுக்கு தான் அவனோட சம்பளம். ஆனால் அந்த சம்பளத்தை விட்டுட்டு இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ரைக்கில் போகிறாங்க. ஏன்னா எங்களுக்கு சம்பளம் போடலன்னு. அதே வாத்தியார்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கு டீச்சரை போட்டு தழைக்கிறாங்க. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டீச்சர்ஸ் அவங்க வேலையை ஒழுங்காக செய்யாதனாம ஸ்ட்ரைக் பண்ணுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, கவர்மெண்ட்டோட வரி பணத்தை செலவு பண்ணி இவ்வளோ டீச்சிங் போட்டும் ஸ்கூல் போட்டும் வசதி இருக்கிற எவனும் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க மாட்டான். எல்லாரும் போய் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிப்பான். அப்போ அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் மட்டும் நல்லா ஓஹோன்னு மார்க் வாங்கி அவன் போய் நீட்டு படித்து அவன் போய் சேர்ந்துடுறான். நம்ம பசங்க இன்றைக்கி வந்து சூசைட் ரேஞ்சுக்கு போகிறாங்க, எங்களுக்கு நீட்டில் சீட்டு கிடைக்கலன்னு. கேட்டால் என்ன சொல்கிறான், பணக்காரனும் பணக்காரன் இல்லைங்கிறது தான் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. அது ப்ராப்ளம் கிடையாது. ரியல் ப்ராப்ளம் என்னென்னா அந்த வாத்தியாருங்களுக்கு இருக்கிற அசுர குணத்தினால. 1 லட்ச ரூபா சம்பளங்கிறது சாதாரண சம்பளம் கிடையாது. இந்த சொசைட்டியில் வெரி ஃபியூ பீப்புளுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கிது. பல இடத்துல ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் டீச்சராக இருக்காங்க. அவங்க அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சாங்கன்னா டெஃபினட்டாக இந்த மாதிரி சூசைட்லாம் வராது. எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், சுஜித்துன்னு. எப்போதும் நான் மாடர்ன் டே காமராஜர்னு சொல்லுவேன். அதனால எல்லா கவர்மெண்ட் டீச்சரும் மோசம்னு நான் சொல்ல வரல. என்கிட்ட சுஜித்தே சொல்லியிருக்கிறாரு, பல வேலைகளை வந்து பல இடத்துல வந்து கவர்மெண்ட் டீச்சர் வந்து நல்லா படிக்கிற பசங்களை கூட்டிகிட்டு வந்து சுஜித்திட்ட, இந்த குழந்தை நல்லா படிக்குங்க, எப்படியாவது இவருக்கு ஃப்ரீ சீட்டை வாங்கி கொடுங்க, இந்த பையன் படித்து வருவான்னு. சார் இன்றைக்கி மாத்திரம் இருக்குது, அகரம் ஃபவுண்டேஷன் இருக்குது, பல இடத்துல ஃப்ரீயாக காலேஜில் சீட்டு கொடுத்து பசங்களை படிக்க வைக்கிறாங்க. இது சாதாரண படிப்பு. சுஜித் சொல்லி கொடுக்குறதெல்லாம் சாதாரண படிப்பு கிடையாது. பசங்க நேராக போய் 50,000 60,000 சம்பாதிக்கிறவங்க. நல்ல மனிதர்கள் போய் காலேஜில் பேசி, இவ்வளோ ஸ்டூடெண்ட்டில் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, இந்த நல்ல ஸ்டூடெண்ட்களுக்கு சான்ஸ் கொடுங்க, என் பசங்க படிக்கட்டும்னு வேலையை விட்டு வேலை செய்கிறாங்க. அது தெய்வ குணம். இந்த தெய்வ குணம் அசுர குணங்கிறது அவன் அவன் கடமையை கரெக்டாக செஞ்சாலே சொசைட்டி திருந்திடும். அமெரிக்கா, இங்கிலாண்டு இதெல்லாம் நம்ம வந்து ரிசர்ச்சில் இவ்வளோ பெருசாக முன்னேறி இருக்காங்கன்னா அங்கேயும் எல்லா ஸ்கூலும் கவர்மெண்ட்டு தான். முக்கால்வாசி ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அங்கேயும் quality of teaching district to district போகும். பணக்கார டிஸ்ட்ரிக்ட்னா நல்ல டீச்சிங் இருக்கும், மோசமான டிஸ்ட்ரிக்ட்னா புவர் இருக்கும். பட் எந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு இருக்கோ அந்த ஸ்கூலுக்கு தான் நீங்கள் போக முடியும். ஏன் அங்கே அப்படி வித்தியாசம் வருதுன்னா, ஸ்கூலில் வந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ அந்த வாத்தியார் சரியில்லைன்னா அந்த பேரண்ட் டீச்சர் அசோசியேஷனில் கவுண்டியில் ப்ரெஷர் போட்டு ஆளை தூக்கிடுவாங்க. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. வாத்தியார் ஒன்ஸ் அப்பாயிண்டட்னா அவனை கேள்வியே கேட்க மாட்டான். அவன் வேலையே ஸ்கூலில் எப்படி கட்டடிக்கிறது, முக்கால்வாசி பேரை நான் சொல்கிறேன், 70% இப்படி தான். ஸ்கூலில் எப்படி கட்டடிக்கிறது, வேலைக்கு ஒழுங்காக செய்கிறது போகிறது கிடையாது, எப்படி எந்த யூனியனில் சேர்றது, எப்படி ஸ்ட்ரைக் பண்ணுறது, எப்படி பென்ஷன் வாங்குறதுங்கிறது தான் இவங்க வேலையே. இது மொத்தமாக மாறலைன்னா அசுரகுணம் தான் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸ் இருந்தால் எழுதுங்க, இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலாங்க. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன்.
எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.